Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியில் நிற்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. போடி நாயக்கர்லேயே திருப்பி நிற்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இரட்டை இலை சின்னம் இல்லை, ஒருவேளை கிடைக்கல, இரட்டை இலை பார்த்தீங்கன்னா பாஜக வந்து சமரசம் பண்ணி நம்மளை வந்து அந்த சின்னத்தில் போட்டியிட வைக்கலன்னா சுயேட்சையாக நிற்கிறதுக்கான அதிக சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கான பணிகளை பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து ஓபிஎஸ் முடக்கி விட்டுருக்கதா சொல்கிறாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். இந்த ராஜ்யசபா சீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கல் தொடர்ந்து ஓபிஎஸ் கொடுத்துட்டு வராரு. ஒன்றும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே சேர்த்துட்டேன்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடணும். ஆனால் ஓபிஎஸ் தரப்பு பார்த்தீங்கன்னா என்ன தான் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினாலுமே அந்த ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆதரவு கொடுத்த மாதிரி இல்லை. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி இப்போ வாக்குறுதி கொடுத்தா யாருமே நம்புற மாதிரி இல்லை. தேமுதிகலேருந்து பாமக, பாஜக இல்லை யாருமே நம்புற மாதிரி இல்லை. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அவரால் துரோகம் செய்யப்பட்டார். ஸோ ஓபிஎஸ், சசிகலா, டிடி தான் நம்புறதுக்கான வாய்ப்பு இல்லை. கட்சியில் இணைக்க சொல்லி அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிக்கணும். அப்போ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட ஆதரவு தருவேன்ற மாதிரி ஓபிஎஸ் தரப்பு சொன்ன இருக்கதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு தெரியும், பாஜகவில் வந்து அண்ணாமலை முன்னாள் தலைவராக இருந்தார். திருப்பி அவருக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பதவி. இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், திமுக அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நயினார் நாகேந்திரன் பேசுகிற பெரிய லெவலில் ரீச் ஆகவே இல்லை. ஆனால் அண்ணாமலை ஒரு வீடியோ போட்டாலே மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகுது. இப்போ இந்த ஞானசேகரன் இந்த விஷயத்துலையும் சரி. அதனால திருப்பியும் பார்த்தீங்கன்னா பாஜக மிகப்பெரிய லெவலில் தலைவர் அவராட்டியும் முக்கிய பொறுப்பில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் கொடுக்குன்றாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலம் சிக்கலாக தான் இருக்குது. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த பத்து மதுரையில் இருக்க பத்து சட்டமன்ற தொகுதி, இந்த பத்து சட்டமன்ற தொகுதியும் பார்த்திங்கன்னா கைப்பற்றதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா திமுக இறங்கியிருக்கு. இப்போ குறிப்பிட்டு செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சர்கள்லாம் தோக்கடிக்கிறதுக்கு, அதிமுக சார்ந்தவங்களை தோக்கடிக்கிறதுக்கு முனைப்பு காமிச்சிட்டு வராங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா மதுரை செல்லூர் ராஜு தொகுதியை குறி வச்சிருக்காங்க. இந்த வாட்டி வந்து செல்லூர் ராஜு பார்த்திங்கன்னா அதே தொகுதியில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, மாறி நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே கோ தளபதி பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு தொகுதியில் பார்த்திங்கன்னா வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து திருமங்கலத்தையும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆர்பி உதயகுமார் தோற்க இருக்க. திருப்பூன்றத்தில் பார்த்தீங்கன்னா V V Rajan Chellappa. So V V Rajan Chellappa அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கார். பட் அங்கே திமுக என்ன தான் ஃபைட் பண்ணாலுமே அதிமுக தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வரால. என்ன தான் திமுக போட்டாலுமே, இப்போ முக்கியமான வேட்பாளரை போட்டாலுமே அங்கே வந்து அதிமுக கை தான் ஓங்கி இருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுக டஃப்பு கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். ஏன்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் ஆதரவு இல்லாமல் வந்து செல்லூர் ராஜோ, ஆர்பி உதயகுமாரோ இல்லை அதிமுக சார்பில் யாருமே போட்டிட்டு ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. சசிகலா ஆதரவும் இல்லை, டிடி தினகரன் ஆதரவும் இல்லைன்னா கொஞ்சம் சிக்கலாக தான் போகுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான். ஸோ கொங்கு மண்டலச்சா திருப்பி ஜெயிப்பாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அங்கே செந்தில் பாலாஜியை களமிறக்கி விட்டுருக்காங்க. ஸோ செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கொங்கு மாநிலத்திலே ஜெயிக்கிறதுக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்காரு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கைப்பற்றிடணும்னு சொல்கிறக்காண்டி அதிமுக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் கைப்பற்றுறது முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று முன்னாடி அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தல் வரும்போது மிகப்பெரிய லெவலில் ஸ்வீட் பாக்ஸ் இறக்கி ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்காங்க. திமுக இந்த வாட்டி ஸ்வீட் பாக்ஸ் அதிகமாக இறக்கி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களும் அதே நிலை தான். நிறைய முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து செல்வாக்கான முன்னாள் அமைச்சர், செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா களமிறக்கி விட்டு திருப்பி நம்ம எதிர்கட்சி தலைவராச்சும் ஆயிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆளுங்கட்சியாக வரணுன்ற ம மனநிலாம் பார்த்தீங்கன்னா இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கு கேண்டிடேட்டை நிற்கிறது கூட தயங்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஜெயிப்போமா இல்லையா. அதனால தான் எல்லாருமே ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு நம்ம எம்பி போயிடலாம்ன்ற எண்ணத்தில் இருந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் தான் எப்படி தான் கிடைக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் கிடைக்காதவங்களாம் அதிருப்தியில் இருக்காங்க. எம்எல்ஏ எலெக்ஷன் போட்டிடுறதுக்கு செலவு பண்ணுறது தயங்குறாங்க. ஏன்னா தோக்க போகிறோம்னு தெரிஞ்சு நம்ம சில இதுக்கு செலவு பண்ணுன்ற மாதிரி ஒன்று எண்ணத்துலையும் இருக்காங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரை வந்து களமிறக்கி விட்டால் அவங்க செலவு பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஜெயிக்கிறதுக்காச்சும் அவங்க செலவு பண்ணுவாங்க. அப்படியே ஒரு முப்பத்தஞ்சு பேரை இறக்கி விட்டால் அந்த முப்பத்தஞ்சு பேர் ஜெயிச்சு நம்ம வந்து கேபினெட்டோட எதிர்கட்சி தலைவர் ஆயிடலாம், இந்த ஒரு எண்ணத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஆனால் பாஜக பிளான் திட்டம்னா மெகா கூட்டணி அமைச்சு இந்த வாட்டி ஆளுங்கட்சியாக ஆகி திமுகன்ற ஒரு கட்சியை பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக அப்படி உடைச்சாங்களோ திமுக அப்படி உடச்சி விட்டு அப்படியே கட்சியை பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியை தன்னோட வளர்ச்சியைக்காண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அடுத்த சட்டமன்ற தேர்தல் முப்பத்து ஒன்றுலையோ எப்படியா கைப்பற்றணும், ஸோ ஆட்சி அமைச்சிடணும் த தமிழ்நாட்டிலன்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்காங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா விஜயோடையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா பாஜக கண்டுக்கலைன்னா விஜயோட கூட்டணி வச்சு விஜய் ஒருவேளை பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சார்னா விஜயோட ஆதரவு கிடைக்கிற பட்சத்தில் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சுலபமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சுயேட்சை சின்னத்தில் நின்றாலுமே சுயேட்சை சின்னத்தில் ஓபிஎஸ் நார்மலாக நின்றாவே பார்த்தீங்கன்னா போடி நாயக்கரில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே ஜெயலலிதா நின்று மொதல் தொகுதி ஜெயலலிதா அங்கே ஜெயிச்ச தொகுதியும் அதான். அப்படி இருக்க பட்சத்தில் அதிமுக முகமாக தான் இருக்குது. அதிமுகவோட அந்த சட்டமன்ற தொகுதியாக தான் இன்னும் இருக்குது வலுவாக. அதனால் ஓபிஎஸ் அங்கே நார்மலாக ஜெயிக்கலாம். ஸோ யாரோட ஆதரவு இல்லாமல் சுயேட்சையாக நிற்கலாம், ஜெயிக்கலாம். இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சாலும் பார்த்தீங்கன்னா வக்காட்டியும் ஒருவேளை விஜயோட கூட்டணி வச்ச பட்சத்தில் சுலபமாக ஜெயிக்கலான்றாங்க. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தையை ஓபிஎஸோட மகன்கள் நடத்திட்டு வரதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.